ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சத்தான தோசையும் அதுக்கு ஒரு செம சூப்பரான வேர்க்கடலை சட்னியும் செய்ய போகிறோம். வேர்க்கடலை சட்னியை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல நவதானிய தோசை செஞ்சிடலாம். ரெண்டு கப் நவதானியம் நான் ஊற வச்சிருக்கேன். இப்போ பேக்கெட்லேயே வந்து உங்களுக்கு நவதானியம் வந்து கிடைக்குது. நீங்கள் அந்த மாதிரி இல்லைனா எல்லா தானியத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ரெண்டு கப் வந்து எடுத்துக்கோங்க. இதில் நான் ரெண்டு கலர் பட்டாணி, ரெண்டு கலர் கொண்டக்கடலை, காராமணிலையுமே ரெண்டு கலர், மொச்சக்கொட்டை, ராஜ்மா, கூடவே வந்து வேர்க்கடலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நைட்டே ஊற வச்சுட்டேன். அதுக்கு ரெண்டு கப் இட்லி அரிசி, ஒரு கப் வந்து உளுந்து, கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை காலையில் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்ச நவதானியத்தை முதல்ல மிக்சர் கிரைண்டரில் போட்டு நல்லா மைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய அரிசி உளுந்து வந்து சேர்த்துக்கணும். இந்த நவதானிய இட்லி தோசை மாவு பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறப்ப தான் உங்களுக்கு நல்லா வந்து அரைஞ்சிருக்கும். மிக்சர் ஜாரில் அரைக்க வேண்டாம். இதை நல்லா அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறமா உப்பு போட்டு ஓவர் நைட் வந்து புளிக்க விட்டுருங்க. ஏன்னா காலையில் அரைச்சிங்கன்னா நீங்கள் நைட்டு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நைட்டில் அரைக்கிறீங்கன்னா நீங்கள் காலையில் தான் ஊற்ற முடியும். இட்லி ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். தோசையை பொறுத்த வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு ஒரு ப்ரௌன் கலரில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஊற்றுறப்பே அவ்வளோ வாசனையாக இருக்கும் இந்த நவதானிய தோசை. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுடைய தானிய தோசை எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிறிஸ்பியாகவுமே வந்திருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நவதானிய தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டு கப் தானியத்துக்கு ரெண்டு கப் இட்லி அரிசி, ஒரு கப் வந்து உளுந்து, ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போ நம்ம வேர்க்கடலை சட்னி வந்து செஞ்சிடலாம். ஒரு வானலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். கடலைப்பருப்பை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் நீங்கள் வறுத்தீங்கன்னா கலர் மாறிடும், உங்களுடைய கடலைப்பருப்பு கரெக்டாக வெந்திருக்காது. மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா ஒரு கிண்ணம் நிறையா நான் வேர்க்கடலை, தோலோடு இருக்க பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வச்சிருந்தீங்கன்னா இப்போ சேர்க்கக்கூடாது. நான் தோலோடு இருக்க பச்சை வேர்க்கடலையே வறுத்துருக்கேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் அதை வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்மளே வறுத்து செய்கிறப்ப இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய வேர்க்கடலை கடலைப்பருப்பு ரெண்டுமே நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறோம். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இந்த பச்சை மிளகா நல்லாவே காரமாக இருக்குன்றதுனால ரெண்டே காரம் கரெக்டாக இருக்கும் நான் சேர்த்துருக்கேன். உங்களோட பச்சை மிளகா காரம் கம்மியாக இருக்குன்னா ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா வரைக்கும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா சேர்க்க தேவையில்ல. ஒரு கைப்பிடி நிறைய வந்து கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அது வதங்கணும். அந்த சூட்லேயே நம்மளுடைய கொத்தமல்லி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. வேர்க்கடலையுமே நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக வந்து புளி, ஒரு நாலு பல் பூண்டு, உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து ரொம்ப ரொம்ப கம்மியான தண்ணியில் இதை கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சா நம்மளுடைய கொத்தமல்லி வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னியை நவதானிய தோசை இல்லைனா சாதா தோசைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.